Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, DIGi GOLD ஆப்பில் எப்படி வந்து நான் டைமண்ட் வாங்கினேன், டிஜிகோல்டில் சேவ் பண்ணி எந்த மாதிரி வந்து நம்ம ஜுவல்ஸ் வந்து எடுக்கலாம் அப்படின்றத பற்றின வீடியோ தான். இது வந்து ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன் காலையில், நான் இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. எதுக்காக இந்த வீடியோவை நான் போடுறேன் அப்படின்னா, ஒரு 2 நாள் முன்னாடி வந்து நான் DIGi GOLD ஆப்பில் வந்து நான் மெச்சூர் ஆனதுக்கப்புறமா போயிட்டு கோல்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன், டைமண்ட் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோவில் என்னென்னா நிறையா கொஸ்டின்ஸ் இருந்தது. என்னென்ன மாதிரி கொஸ்டின்ஸ் அப்படின்னா, டிஜிகோல்டில் சேவ் பண்ணி நம்மளால் டைமண்ட் வாங்க முடியுமா, டிஜிகோல்டில் சேவ் பண்ணி எந்த மாதிரி வந்து நம்ம வாங்கலாம், எந்த மாதிரி டைமண்ட்டு கண்டிப்பாக வாங்க முடியுமா, அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றின ஒரு கிளாரிஃபிகேஷன் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஒருவேளை நீங்கள் DIGi GOLD save பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்களும் வந்து இந்த மாதிரி கோல்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, டைமண்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதை பற்றின ஒரு டீட்டெயில் வந்து எனக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் எப்படி வாங்கினோம் அப்படின்றது தான் வந்து நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் வந்து ஒரே ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ நல்லா புரிஞ்சுது, உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிஜிகோல்டில் எனக்கு வந்து நவம்பர் வந்து 10ஆம் தேதி மெச்சூர் ஆச்சு. ஆனால் நான் வந்து போயிட்டு கோல்டு எடுத்தது எப்போ அப்படின்னா நவம்பர் 15ஆம் தேதி. இப்போ வந்து இந்த 5 நாள் கேப் இருக்குது. அந்த மாதிரி வந்து நம்ம கேப் விட்டு போய் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுக்கலாம். அதில் எந்த இஷ்யூவுமே கிடையாது. இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம 30 டேஸ் வரைக்கும், அதாவது இப்போ எனக்கு வந்து நவம்பர் 10 வந்து மெச்சூர் ஆகிருக்கா, அப்போ நான் வந்து டிசம்பர் 10க்குள்ளே எப்போ வேணாலும் இந்த 30 நாளுக்குள்ளே நான் எப்போ வேணாலும் போய் வந்து கோல்டு வாங்கிக்கலாம். என்னோடய கோல்டு வந்து அவங்க கொடுத்த பெனிஃபிட் அமௌண்ட்டோட சேர்த்து அப்படியே இருக்கும். நமக்கு எப்போ வேணாலும் நம்ம ஃப்ரீ டைமில் நமக்கு தேவைன்னு நம்ம நினைக்கிற டைமில் போய் வாங்கிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஃபஸ்ட் ஒன் வந்து நம்ம 5 டேஸ், நான் வந்து 5 டேஸ்க்கு வெயிட் பண்ணியிருந்தேன். நாங்கள் வந்து 10ஆம் தேதி போகணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் சில பர்சனல் ரீசன்ஸ்னால எங்களால் போக முடியல. ஒரு 5 டேஸ்க்கு அப்புறமா தான் நாங்கள் போயிட்டு வாங்கினோம். போகிறப்போ நாங்கள் வந்து கோல்டில் ரிங் எடுக்கலாம் 22 கேரட்டில் அப்படின்ற ஐடியாவில் தான் போனோம். நாங்கள் போய் உட்காந்ததுமே ரிங் செக்ஷனில், கோல்டு செக்ஷனில் தான். ஆனால் அது பக்கத்துலேயே வந்து டைமண்ட் செக்ஷன் இருந்தது. அந்த கோல்டு செக்ஷன் இருக்குது அப்படின்னா அது பக்கத்துலேயே இருந்தது மின்மினி டைமண்ட்ஸ். அப்போ வந்து நான் என் ஹஸ்பண்ட் கிட்டே சொன்னேன், இங்கே பாருங்கள் இப்போ டைமண்ட் இருக்குது, அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து அதை கேட்டு அந்த சேல்ஸ் கேர்ள் இருப்பாங்கள்ல, ஸோ அவங்க தான் சொன்னாங்க, நீங்கள் டைமண்ட் கூட பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எடுக்கலாம், நீங்கள் டைமண்ட் பாருங்கள், உங்களுக்கு டைமண்ட் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஓகே, நான் உங்களுக்கு பில் பண்ணி கொடுக்குறேன். அப்படி உங்களுக்கு டைமண்ட் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறமா கூட கோல்டில் பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன், ஜஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்ற மாதிரி வந்து அந்த டைமண்ட் செக்ஷனில் இருந்தவங்க வந்து சொன்னாங்க. ஐ மீன் ரெண்டுக்குமே ஒரே ஒரு சேல்ஸ் கேர்ள் தான், ரெண்டு சைடுக்கும். ஸோ அவங்க சொன்னோடனே ஓகே ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு தான் நாங்கள் போய் உட்காந்தோம். கடைக்கு போய் அவங்க சொல்கிற வரைக்குமே எனக்கும் தெரியாது டைமண்ட்லாம் வாங்க முடியும் டிஜி கோல்டில் அப்படின்ட்டு. சரி சொல்கிறாங்களா, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் போய் உட்காந்தோம். அப்போ அவங்க நிறைய காமிச்சாங்க. நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷோ பண்ணுற பாருங்கள். இதுக்கடுத்து இந்த மாதிரி நிறைய ரிங்ஸ் காமிச்சாங்க. நான் நிறையா ட்ரை பண்ணி பார்த்தேன். அதில் சிலது சேரலை, சிலது வந்து எங்கள் பட்ஜெட்டுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுச்சு, அதனால் வாங்கலை. இப்போ நாங்கள் வாங்கின ரிங்கு எது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இதுதான். ஸோ இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு டைமண்ட். இதை நான் ரொம்ப பெருமை பீத்திக்கிறேன், ஷோ ஆஃப் பண்ணுறேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஜஸ்ட் எனக்கு வந்து நாங்களும் வந்து ஒரு மிடில் கிளாஸ் தான். ஸோ ஒரு மிடில் கிளாஸால் கூட இந்த டிஜிகோல்டில் 100 ருபீஸ் 100 ருபீஸ் பே பண்ணி டைமண்ட் வாங்க முடியும் அப்படின்றத மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஓகேவா? இப்போ வந்து இது பார்த்துட்டிங்களா? நான் அதுக்கப்புறமா வந்து எப்படி வாங்கணும் அப்படின்றத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இதுக்கப்புறமா வந்து டிஜிகோல்டில் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், 100 ரூபாயிலேருந்து பே பண்ணிக்கலாம். அப்பப்போ 100 ரூபா நமக்கு எப்போ தோணுதோ, நம்ம கையில் எப்போ காசு இருக்கோ அந்த மாதிரி வந்து போட்டு நம்ம சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி தான் நானும் சேவ் பண்ணேன். ஒரு 8500 வந்து நான் அதில் போட்டிருந்தேன். அதுக்கு எனக்கு ஆட் ஆயிருந்தது வந்து 1.367 நினைக்கிறேன். அதில் வந்து பெனிஃபிட் ஒரு 49 இருந்தது. டோட்டலாக எனக்கு 1.406 வந்து சேர்ந்துருந்தது. அப்போ நாங்கள் வந்து பிளான் பண்ணி போனது, ஆக்சுவலி நாங்கள் கையில் எடுத்துகிட்டு போனது வெறும் 2000 ருபீஸ் மட்டும்தான். என்ன பிளான் அப்படின்னா, இப்போ வந்து 1.40 இருக்கா, ஸோ இதுக்குள்ளே மட்டும்தான் நம்ம வந்து கோல்டு வாங்கணும். அதாவது ரிங் எடுத்துகிட்டு அந்த வேஸ்டேஜ் ஜிஎஸ்டிக்கு மட்டும் வந்து 2000 கையில் கொண்டு போயிருந்தோம். அதுக்கப்புறமா வந்து இல்லை அப்படி நமக்கு 1.5 கிராமில் வந்து 1.4ல் வந்து ரிங் எதுவும் செட் ஆகலை அப்படின்றப்போ நம்ம வந்து காயினாக எடுத்துக்கலாம். ஒரு 1 கிராம் காயின், ஒரு அரை கிராம் காயினாக எடுத்துக்கலாம். அப்படி நம்ம எடுத்தாலுமே வேஸ்டேஜ் கம்மி அப்படின்றதுனால இந்த 2000க்குள்ளேயே முடிஞ்சிடும் அப்படின்ற பிளானில் தான் நாங்கள் போனோம். பட் வந்து ரிங்கு இதெல்லாம் டைமண்ட்லாம் பார்த்தோன்னே எங்களுக்கு இன்னொரு ரிங்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, ஒரு இன்ஃபினிட்டி ரிங்கு. ஸோ அதில் வந்து ஒரு ஹார்ட்டின்லாம் இருந்தது. ஸோ அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி அதை பார்ப்போம் அப்படின்னு பில் பண்ணால் அது வந்து 10,000க்கு மேலே வந்து கொடுக்க வேண்டியிருந்தது. ஸோ அதனால் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது வாங்கினோம்.
இது பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் எக்ஸ்ட்ரா 4300 வந்து பே பண்ணோம். இதில் வந்து வேஸ்டேஜ் மட்டுமே 2000 கிட்ட போயிடுச்சு. இந்த 4300ல் 2000 கிட்ட வேஸ்டேஜு. ஆக்சுவல் வந்து 4900 சம்திங் வந்து பே பண்ண வேண்டி இருந்தது. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தான் எங்களுக்கு 4300 சொன்னாங்க. அதில் வந்து 2000 வந்து வேஸ்டேஜு, அப்புறம் வந்து ஜிஎஸ்டி, இந்த 2000 போக எக்ஸ்ட்ரா ஜிஎஸ்டி, அது போக வந்து மீதி இருந்த டைமண்ட் காஸ்ட்டு. இப்போ நம்ம ரிங் நம்ம சேர்த்துருந்தது வந்து 22 கேரட் கோல்டு, ஆனால் எடுத்தது வந்து 18 கேரட்டு தான். ஸோ டைமண்ட் வந்து எப்போவுமே 18 கேரட்டில் தான் வரும் அப்படின்னு நான் முன்னாடி கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு கன்ஃபார்மெல்லாம் தெரியாது. ஆனால் நாங்கள் இப்போ வாங்கினதுக்கப்புறம் தான் தெரியும். அவங்க சொன்னாங்க 18 கேரட் தான், அப்போ தான் வந்து இந்த நல்லா வந்து க்ரிப்பாக பிடிக்கும், சீக்கிரமாக நெளியாது, லைட் வெயிட்டில் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி. அப்போ 18 கேரட்டு நம்ம 22 கேரட்டில் சேர்த்துருந்தோம் அப்படின்னா அப்போ எக்ஸ்ட்ரா வந்து 18 கேரட்டுக்கும் 22 கேரட்டுக்கும் ரேட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா 1000லேருந்து 1100 வரைக்கும் வந்து ரேட்டு டிஃப்ரென்ஸ் வரும். அப்போது நம்ம சேவ் பண்ணியிருந்தது வந்து 1.4ன்றது 22 கேரட்டுக்கு. இப்போ நம்ம 18 கேரட் எடுத்திருக்கோம் அப்படின்னா அதில் வந்து எக்ஸ்ட்ரா கோல்டு வந்து நமக்கு வரும், அப்படி தானே? ஆனால் நம்ம எடுத்த ரிங்கு வந்து 950 மில்லிகிராம் மட்டும்தான், 1 கிராம் கூட கிடையாது. அப்போது அதுக்கு வந்து ஒரு 5000 சம்திங் வந்தது. 5000 சம்திங் கோல்டுக்கு போட்டு 2000 ரூபா வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. மீதி அதில் இருந்தது வந்து நம்ம சேர்த்துருந்ததில் ஒரு 1500 இருந்திருக்குன்னு வைங்களேன். அது போக நம்ம ஒரு 4300 கிட்ட கொடுத்துருக்கோம். அப்போது 6000 ருப்பீஸ் வந்து டைமண்டுக்கு மட்டும். அதில் எத்தனை டைமண்ட் இருக்குதுன்னு பாருங்கள். வெறும் வந்து ஒரு 5 குட்டி குட்டி கல் மட்டும்தான் இருக்குது. ஸோ இதுக்கு தான் வந்து 6000 ருப்பீஸ் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்குது. அண்டு நீங்கள் வந்து பிளான் பண்ணுறீங்க டைமண்ட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் டிஜிகோல்டில் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கீங்கன்னு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து கண்டிப்பாக கொண்டு போங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து ஒரு 20,000 கிட்ட வந்து டிஜிகோல்டில் சேவ் பண்ணியிருக்கீங்க, ஆனால் நான் எடுத்த ரிங்கு வந்து ஒரு 1.2 கிராம்ஸ் இல்லை 1.5 கிராம்ஸ் அவ்வளோதான் இருக்குது அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிறது டைமண்டுக்கும் வந்து அதிலே மைனஸ் பண்ணிக்கலாம். அவங்க வந்து அதிலே மீதி இருக்கிற அமௌண்ட்டில் வந்து எடுத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. பார்த்திங்க அப்படின்னா டிஜிகோல்டில் சேவ் பண்ணி இந்த அமௌண்ட்டில் மட்டும் வந்து டைமண்ட் எடுக்கல, எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 5000 கிட்ட பே பண்ணி தான் எடுத்தோம். இதே வந்து நாங்கள் டிஜிகோல்டில் இன்னொரு 5000 6000 போட்டிருந்தோம். நாங்கள் வந்து 8300 சேவ் பண்ணியிருந்தோமா, சாரி 8500. அதுலேருந்து இப்போ ஒரு 13,000 14,000 அந்த மாதிரிலாம் பே பண்ணியிருந்தோம் டிஜிகோல்டில் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணாமலே இந்த டைமண்ட்டை வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்கலாம். இப்போ டிஜிகோல்டில் நம்ம சேவ் பண்ணியிருக்கோம், ஆனால் எக்ஸ்ட்ரா பே பண்ணால் மட்டும்தான் வாங்க முடியுமா டைமண்ட் அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு வந்து டிஜிகோல்டில் நீங்கள் வச்சுருக்க அமௌண்ட்டை பொறுத்து, இப்போ நீங்கள் டிஜிகோல்டில் ஒரு 50,000 போட்டிருக்கீங்க அப்படின்னா கூட 50,000த்துக்கு வந்து எக்ஸ்ட்ரா எதுவுமே பே பண்ணாமல் 50,000த்துக்குள்ளே இருக்கிற டைமண்ட்டை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா பே பண்ண வேண்டிய தேவையில்லை. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, டிஜி கோல்டில் வந்து நம்ம 1 கிராமுக்கு சேவ் பண்ணியிருந்தாலும் 2 கிராமுக்கு சேவ் பண்ணியிருந்தாலும் அதுக்கு வந்து வேஸ்டேஜ் ப்ளஸ் வந்து GST ரெண்டுமே நம்ம கையிலேருந்து தான் கொடுக்கணும். இப்போ மற்ற மந்த்லி பேமெண்ட்டு ஸ்கீமெல்லாம் இருக்கும்ல, நம்ம மந்த்லி 1000 ரூபா கட்டுறது, 2000 ரூபா கட்டுறது, இந்த மாதிரி ஸ்கீம்ஸுக்கு வந்து 75% வரைக்கும் வந்து வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் தராங்க. ஆனால் டிஜி கோல்டை பொறுத்த வரைக்கும் 10 மில்லி 20 மில்லினாலும் நம்ம வேஸ்டேஜ் கொடுத்து தான் வாங்கணும். இப்போ ஒரு பொருளுக்கு 10% வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த 10%மே நம்ம பே பண்ணணும். இதில் இப்போ காயினுக்கெலாம் 3%, 2%, அரை கிராம் காயினுக்கு 4%, 1 கிராம் காயினுக்கு 2 கிராம் காயினுக்கும் 3%, 4 கிராம் காயினுக்கு வந்து 2%. ஸோ இப்படிலாம் இருக்கலாம் வேஸ்டேஜ். இது எல்லாமே நம்ம பே பண்ணி தான் வாங்கணும். ஜுவல்லாக எடுத்தோம்னாலும் அதுக்கு வேஸ்டேஜ் நம்ம தான் பே பண்ணணும், GST நம்ம தான் பே பண்ணணும். இது ஒன்று இருக்குது டிஜி கோல்டில். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்த கொஸ்டின் என்ன, டிஜி கோல்டில் டைமண்ட் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. டிஜி கோல்டில் கண்டிப்பாக உங்களால் டைமண்ட் வாங்க முடியும், அது ஒன்று. அதுக்கப்புறமா இந்த டைமண்டுக்கு வந்து சர்டிஃபிகேட்டோடு தான் கொடுக்குறாங்க. ஒரிஜினல் நேச்சுரல் டைமண்ட் தான். பாருங்கள், டைமண்ட்லேயே வந்து 2 டைப் இருக்குது. ஒன்று நேச்சுரல், இன்னொன்று வந்து லேபில் வந்து லேப் க்ரௌன் டைமண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மி. இது வந்து நேச்சுரல் டைமண்ட். இதுக்கு வந்து சர்டிஃபிகேட்டோட கொடுக்குறாங்க. இந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சுருந்தா மட்டும்தான் இதை எக்ஸ்சேஞ்சோ ரிட்டனோ பண்ண முடியும். ஒன்று. அப்புறம் வந்து பில்லில் வந்து எதுவுமே கிளியராக இல்லை. பட் அவங்க கொடுத்த எஸ்டிமேட் பில்லில் வந்து எல்லாமே கிளியராக இருந்தது. ஸோ நான் இந்த பில்லை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன். இது வந்து ஆல்ரெடி 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன் பில் டீட்டெயில்ஸ் வச்சு. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இப்போ நீங்கள் பார்த்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் இதில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அடுத்து உங்களுக்கு வந்து ரீப்ளை பண்ணுறேன் கமெண்ட்லேயே. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இதில் நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கூட நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அண்ட் thanks for வாட்சிங். பாய்.